வணக்கம் நண்பர்களே, ஆன்லைனில் marriage ரிஜிஸ்ட்ரேஷன் செய்கிறது எப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பதிவு செய்வதற்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன தேவைன்னு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க இப்போது எப்படி பதிவு பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு ப்ரௌசரை யூஸ் பண்ணி கூகுளில் போயிட்டு டிஎன் ரீஜ்நெட் இந்த வெப்சைட்டில் போயிட்டு ஃபஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த பயனாளர் பெயர், கடவுச்சொல், ஏற்கனவே ஐடி க்ரியேட் பண்ணுறது எப்படின்னு அதுக்கு முந்தைய வீடியோவில் பார்த்துருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுங்க. க்ரியேட் பண்ணவங்க இதில் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்க. இப்போது நான் லாகின் பண்ண போகிறேன். என்னுடைய ஐடியை லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ண நேமு இங்கே வந்துடும். இப்போது நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். இருக்குது பார்த்தீங்களா, முகப்பு, பதிவுத்துறை, பதிவு செய்தல். இந்த ஆப்ஷன்ஸில் பதிவு செய்தல் என்ற மெனுவை செலக்ட் பண்ணுறீங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு அதில் திருமண பதிவு, திருமண பதிவில் இந்து திருமணம், தமிழ்நாடு திருமணம், திரும இதிலே ரெண்டு மூணு ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் நம்ம தமிழ்நாடு திருமணம் படிவம் ஒன்று விண்ணப்பம் உருவாக்க இந்த ஆப்ஷன்ஸில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ண போகிறோம். இல்லை எனக்கு தமிழில் தெரியலனா இங்கே நீங்கள் இங்கிலீஷில் மாற்றிக்கலாம். மேலே பாருங்கள், இங்கிலீஷ் இருக்குங்களா, இதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதில் போயிட்டு marriage registration, Tamil Nadu marriage creative application இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு இதில் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க, இந்த ப்ரொசீட் கொடுத்துக்குங்க. Date of marriage first option வந்து பிளேஸ் ஆஃப் marriage, உங்களுடைய மேரேஜான டீட்டெயில்ஸை நீங்கள் இதில் மென்ஷன் பண்ணிக்கணும். எந்த டேட்டில் உங்களுக்கு marriage ஆச்சோ அந்த டேட்டை செலக்ட் பண்ணிங்க.
செலக்ட் பண்ணிக்கிட்டு உங்கள் உங்களுக்கு மேரேஜான பிளேஸ், மண்டபமாக இருக்கலாம் அல்லது வீடு, கோவில், ஏதாவது எங்கே மேரேஜ் ஆச்சோ அந்த ஏரியாவை செலக்ட் பண்ணிங்க. இந்த பாக்ஸில் வந்து அட்ரஸை டைப் பண்ணிக்கணும். உங்களுக்கு எங்கே மேரேஜ் ஆச்சோ அந்த அட்ரஸ்ஸு. வீடுனா மணமகன் இல்லம், மணமகள் இல்லம் அந்த மாதிரி டைப் பண்ணிவிட்டு இங்கே பின்கோடு, அந்த ஏரியா பின்கோடை டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிக்கிட்டு சேவ் பண்ணிக்கங்க. சேவ் பண்ணிக்கிட்டு இந்த ரைட் சைடில் நெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு மூவ் ஆகிடும். இங்கே வந்து ஹஸ்பண்ட் டீட்டெயில்ஸ், மணமகனோட டீட்டெயில்ஸை இதில் ஃபில் பண்ணிக்கணும். அவங்களுடைய நேம், உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மெத்தடில் நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இதில் டேட் ஆஃப் பர்த்து, அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை என்டர் பண்ணிங்க. ஏஜ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த ஏஜ் வந்து உங்களுக்கு மேரேஜ் ஆகும்போது என்ன ஏஜ் இருந்ததோ அந்த ஏஜ் தான் வரும். அடுத்து ரிலீஜன், இந்த உங்களுக்கு இதில் எந்த ரிலீஜனோ அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் மேரேஜ் ஆகிறதுக்கு அந்த டைமில் என்ன நீங்கள் ஸ்டேட்டஸ்ன்ட்டு இதை செலக்ட் பண்ணிங்க. பேச்சுலர், டிவோர்ஸ் ஆனவங்கன்னா டிவோர்ஸ், எது வேணுமோ உங்களுக்கு பேச்சுலராக இருந்தால் பேச்சுலர் செலக்ட் பண்ணிங்க. ஆக்குபேஷன், நீங்கள் என்ன எம்ப்ளாயாக இருந்தால் எம்ப்ளாய், என்ன தொழில் செய்கிறீங்க. அதர்ஸில் போட்டு நீங்கள் ஃபார்மர், கூலி எது வேணுமோ நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய், ப்ரொஃபஷ்னல் என்ன டீட்டெயில்ஸோ இதில் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு டிஸ்ட்ரிக், உங்களுடைய அட்ரஸை இதில் டைப் பண்ணிக்கங்க.
இதில் பின்கோடு என்டர் பண்ணிங்க. ஃபாதர் நேம்ஸு சேம் அட்ரஸ் கொடுத்துக்கிறோம். மதர் நேமை என்டர் பண்ணிக்கிறோம். இங்கே மதர் நேம் என்டர் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஏஜை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஏஜை டை என்டர் பண்ணிவிட்டு அதே சேம் அட்ரஸை செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போயிடுங்க. நெக்ஸ்ட்டு போயிட்டு நான் ஆல்ரெடி என்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன் ஒய்ஃப் டீட்டெயில்ஸு, மணமகளுடைய details, name, date of birth, அவங்களுடைய ரிலீஜன், என்ன ஆக்குபேஷன், இதெல்லாம் டைப் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய அட்ரஸை மணமகனுக்கு எப்படி ஃபில் பண்ணமோ அதே மாதிரி மணமகளுடைய டீட்டெயில்ஸை நம்ம ஃபில் பண்ணிவிட்டு என்ட்ரு பண்ணிக்கிறோம். மணமக மணமகளுடைய ஃபாதர் நேம், அவங்களுடைய ஏஜ், அதே சேம் அட்ரஸ்ஸு செலக்ட் பண்ணிக்கிறோம். அவங்களுடைய மதர் நேம், மணமகளுடைய அம்மா பேரை இதில் டைப் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஏஜ் என்ட்ரு பண்ணிவிட்டு சேம் அட்ரஸ்ஸு கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணிங்க. மூவ் பண்ணிக்கிட்டு விட்னஸ், இரண்டு விட்னஸ்ஸை இதில் நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கணும். இங்கே இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுடைய பேரண்ட்ஸ் நேமு இதில் வந்துடும். இதில் யார் நம்ம நேரடியாக வர போகிறாங்களோ அவங்க விட்னஸை செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்க நேமை நம்ம என்டர் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி என்டர் பண்ணி வச்சுருக்கேன், இருந்தாலும் உங்களுக்கு சொல்கிறேன் பார்த்துங்க. மணமகளுடைய அம்மா பெயர் இது, அவங்க கணவர் பெயர். இங்கே ஐடி ப்ரூஃப் உங்கள்கிட்ட எந்த ஐடி ப்ரூஃப் இருக்கோ அந்த ஐடி ப்ரூஃபை செலக்ட் பண்ணிக்கிட்டு அதனுடைய நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிங்க. எங்கிட்ட ஆதார் இருக்குது, அந்த ஆதாரை செலக்ட் பண்ணிக்கிட்டு ஆதார் நம்பரை என்டர் பண்ணிக்கிட்டு இங்கே அட்ரஸை டைப் பண்ணிக்கணும். நம்ம தான் டைப் பண்ணிக்கணும். நான் ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். டைப் பண்ணிக்கிட்டு ஆட் பண்ணிக்கணும். நான் ஏற்கனவே ஆட் பண்ணதுனால உங்களுக்கு அப்டேட் கேட்குது. புதுசாக ஆட் பண்ணும்போது இங்கே நீங்கள் செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ Aadhaar name, I D proof select பண்ணிக்கிட்டு இங்கே ஆடு கொடுத்தீங்கன்னா கீழே ஆட் ஆகிடும். இந்த மாதிரி இரண்டு விட்னஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிக்கிட்டு நெக்ஸ்ட் ஸ்டெப்பு மூவ் பண்ணிக்கங்க. மூவ் பண்ணிக்கிட்டு திருமணம் நடத்தி வைத்தவர் யாரோ அவங்க டீட்டெயில்ஸை இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். செலக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் இங்கே கிளிக் பண்ணிக்கலாம். நம்பர் ஆஃப் காப்பி, இங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸுடைய டீட்டெயில் வரும். வேறு வேறு ஏரியாவாக இருந்தால் அந்த ஏரியாவுடைய ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் எதுவோ அது வரும். நம்ம ஒரு ரெண்டு ஒரே ஏரியான்றதுனால ஒரு ஆஃபீஸ் மட்டும் நமக்கு காமிக்குது. செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எத்தனை காப்பி வேணுமோ அத்தனை காப்பி இதில் என்டர் பண்ணிக்கலாம். என்டர் பண்ணிக்கிட்டு அப்ளிகன்ட் டைப், இதில் நீங்கள் யாருடைய நேம் வேணுமோ யார் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கிட்டு அப்ளிகன்ட் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ செலக்ட் பண்ணிக்கிட்டு அவங்களுடைய நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க நேமு இங்கே வந்துடும். நீங்கள் யார் நேம் வேணுமோ அவங்க செலக்ட் பண்ணிக்கிட்டு இங்கே மொபைல் நம்பரை என்டர் பண்ணிங்க. நான் ஆல்ரெடி என்டர் பண்ணியிருக்கேன். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணிங்க. மூவ் பண்ணிக்கிட்டு இங்கே ஹஸ்பண்டுடைய ப்ரூஃப்ஸும் ஒய்ஃபுடைய ப்ரூஃபும் வைக்கணும். அட்ரஸ் ப்ரூஃபு, ஐடி ப்ரூஃபு, இங்கே பாருங்கள், address proof, age proof, I D proof, இது மூணுமே வைக்கணும். இது மூணுத்துக்கும் ஒவ்வொரு ஐடி ப்ரூஃப் வைக்கணும். இல்லை என்கிட்ட ஓட்டர் ஐடி இருக்குதுன்னா இது மூணுத்துக்கும் சேர்ந்தாப்புல ஓட்டர் ஐடி நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கீழே என்டர் பண்ணி சேவ் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள்,
அடியா நான் வாங்கியாச்சு.
என்டர் பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி என்டர் பண்ணி வச்சுருக்கேன். அதேமாதிரி ஒய்ஃபுக்கும் நீங்கள் என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு மூவ் பண்ணிங்க. மூவ் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஐடி க்ரியேட் ஆகிடும். நீங்கள் எடிட் பண்ண தந்தாலும் எடிட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டுற ஆப்ஷனு. பிரிண்ட்டு கொடுக்குறதா இருந்தால் பிரிண்ட்டு கொடுத்துக்கலாம். இது எவ்வளோ ஃபீஸுன்ட்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸு வந்துடும். நன்றி. போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.